Hi friends, welcome back to Doctor Subi's all about health channel. நாளைக்கு பொங்கல் ஃபெஸ்டிவல். அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல்னோடனே நம்மளுக்கு முதல்ல நினைவு வர்றது பொங்கல் பானை, அடுத்தது கரும்பு, இன்னொன்று இந்த சீசனில் வர்றது பனங்கிழங்கு. இந்த பனங்கிழங்கு எப்படி வருது, எப்படி இதை வேக வைக்கணும், இதோடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பனங்கிழங்கு யூஸ்வலாக ஜனவரியிலேருந்து மார்ச் வரைக்கும் கிடைக்கும். பனை மரத்தில் உள்ள பனங்காய்களை முத்த விட்டோன்னா அது கொட்டையாக மாறும். அந்த பனங்கொட்டைகளை மண்ணில் புதைச்சி வைப்பாங்க. லேசாக தண்ணி தெளித்தா மட்டுமே போதும். ஒருவேளை மழை காலமாக இருந்தால் அந்த தண்ணி தெளிக்கிறதும் தேவையில்லை. அந்த பனங்கொட்டையிலிருந்து கிழங்கு வளர ஆரம்பிக்கும். தொண்ணூறு நாட்கள் கழித்து அதை அறுவடை பண்ணலாம். அது பனங்கிழங்கா மார்க்கெட்டுக்கு சேல்ஸுக்கு வருது. இந்த பனங்கிழங்கை எப்படி வேக வைக்கணும்னு பார்க்கலாம். கடையிலேருந்து பனங்கிழங்கு வாங்கிட்டு வந்த பிறகு வெளியே உள்ள அந்த ஹார்டான தோலை உரிச்சிக்கணும். தோலை உரித்த பிறகு அதுக்குள்ளே வெள்ளையாக மெல்லிசாக ஒரு லேயர் இருக்கும். அதை ஒரு சுத்தமான துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கணும். கிழங்குடைய மேல் பக்கத்தை ட்ரிம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எந்த குக்கரில் வேக வைக்க போகிறோமோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி அதை கட் பண்ணி வச்சுக்கணும். குக்கரில் உள்ளே வச்சக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். உப்பு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் டு ஒரு டீஸ்பூன் உப்பு அதில் சேர்த்துக்கணும். குக்கரை மூடி வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கணும். பத்து விசில் வர்ற வரைக்கும் வேக வைங்க. ஸ்டீம் போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி அதிலோட கிழங்குகளை வெளியே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கிழங்கை உரித்து நடுவில் உள்ள அந்த பீலியை எடுத்துட்டு நம்ம துண்டுகளாக்கி சாப்பிட்டுக்கலாம். வேக வச்ச பனங்கிழங்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பனங்கிழங்குல என்னென்ன நன்மைகள் இருக்குங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் பனங்கிழங்குல கார்போஹைட்ரேட்ஸ் பதினாறு கிராம் இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் ஒரு கிராம், கொழுப்பு சத்து அதில் இல்லை, ஃபைபர் அதிகமாக இருக்குது. பனங்கிழங்குல நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால அதை சாப்பிட்டோன்னா மலச்சிக்கல் வராது. பனங்கிழங்குடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப குறைவு. அதை சாப்பிட்ட உடனே நம்ம உடம்புல சுகரை மெதுவாக தான் ரிலீஸ் பண்ணும். பனங்கிழங்குல இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இது ஹீமோகுளோபின் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. உறுதியான எலும்புகளும் பற்களும் ஃபார்ம் ஆகிறதுக்கு தேவையான கால்சியம் இதில் அதிக அளவில் இருக்குது. வயதானவர் எலும்பு தேய்மானங்களை குறைக்குது. இதில் உள்ள மெக்னீசியம் இருதயத்துடைய நலனுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இதில் புரோட்டீன் சத்து அதிக அளவில் இருக்குது. அது எதிர்ப்பு சக்தியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. பனங்கிழங்குல கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, நார்ச்சத்து ரொம்ப இருக்குது. அதனால் இதை சாப்பிட்ட உடனே வயிறு ஃபுல்லாக இருக்கிற ஃபீலிங் ரொம்ப நேரம் இருக்கும். அது வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசனில் பனங்கிழங்கு எல்லாருமே வாங்கி ரசித்து சாப்பிடுங்க. Once again I wish my subscribers a very happy Pongal. Okay friends, அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோடு உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care, see you, bye bye.